மக்களே, ஒரு லட்சம் மேட்சுக்கு போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைமா வந்து vlog பண்றோம் மேட்சுக்கு போற மாதிரி.
நம்மளோட விளையாட்டை நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, தரமாக இருக்கும் விளையாட்டு.
இன்னைக்கு ஆட்டம் இருக்கு, முடிச்சு விட்டுறோம்.
வாங்க போலாம்.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் போட போறோமா செகண்ட் பிரைஸ் போட போறோமான்னு தெரியல. வாங்க வீடியோ போலாம்.
ஆனால் கண்டிப்பாக ப்ரைஸ் இருக்கு.
இல்ல பிரைஸே போட போறோமான்னு தெரியல.
வாங்க போலாம்.
தரமான தரமான செய்கைகள் இருக்கு.
அடுத்து
முதல் வாட்டி மேட்ச் விளாட போகிறோம், அது ஒரு லட்சம் விளாட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
மக்களே இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கீரனூர்ல இருக்கோம். தீராத கணக்கு புதுக்கோட்டையில இருக்கு.
ஒரு லட்ச ரூபாயில இருக்கு. தீராத கணக்கு ஒரு லட்ச ரூபாயில இருக்கு.
முடிச்சு விடுறோம் எல்லாத்தையும்.
இதான் பிரைஸ் ஆடுறோம் கண்டிப்பா.
ஆமா, எத்தனை பேர் எங்க விளையாட்டை பாக்குறதுக்கு ஆர்வமா இருந்தீங்களோ?
வாடா வாடா டீம்களை
ஏய், எங்கடா எல்லாம் கல்யாணத்துக்கு கிளம்பி வர மாதிரி கிளம்பிட்டீங்க?
மேட்ச் தானே சொல்றோம். டீயை சொல்லுங்க, சாப்பிட்டு போவோம். டீயா?
சும்மா ஒழுங்கா மேட்சுக்கு போய் முதல்ல விளையாடுற வழியை பார்ப்போம்டா. வீட்டுக்கு பார்ப்போம், அப்புறமேட்டு மேட்சை பார்ப்போம்.
ஆ பசிக்குதுண்ணே எனக்குலாம்.
ஏய் இவன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வரான்னு சொல்லிட்டான்டா. ஒரு கல்யாணம் இருக்கா பக்கத்துல. ஹோட்டல் தான், கன்ஃபார்மா ஹோட்டல் தான்.
கல்யாணத்துக்கு போறான், இங்கே வந்துடுவானா?
ஓ வந்துருவானே.
ஏய் கன்ஃபார்மா ஹோட்டல் தான்.
ஏய் இதுக்கு முன்னாடி எத்தனை மேட்ச் போயிருக்க?
வந்துடும்டா, பாத்துக்கலாம்.
ஓ வெய்யி ரெண்டு பப்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம்.
ஏய்
ஏய், என்னடா விளையாடுறதுக்கு முன்னாடி
டீயே குடிக்க வேணாம்னு சொல்றாங்க, பத்து நாங்க
ஆ
நைட் என்ன பண்ணுவ?
ஏய், ஓப்பன் மேட்ச்டா இது.
யாரே மறந்தாங்க.
ஏய், ஒண்ணு பண்ணலாம், ஒண்ணு பண்ணலாம். நம்பிக்கை போடுறது அட்வான்ஸ் கேட்கலாம்.
அட்வான்ஸ் ஏய் அவன் போறது என்ட்ரன்ஸ் ஃபீஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டு கட்டுன்றான்.
அதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அங்க.
ஏய் அதுல கழிச்சுக்க சொல்றான்.
வாட்சா கழிச்சுக்க சொல்றான்.
ஏய், நம்ம விளையாட்டை வந்து மக்களே தெரியும்.
நமக்கு தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ்
இதெல்லாம் மக்களே கமெண்ட் பண்ணுவாங்கடா. தெரியாதடா அதெல்லாம். என்னடா இது?
சரி எவ்வளவு கேட்கட்டும்?
இருபதாயிரம்.
ஏய் அதெல்லாம் வேணாம், ஐயாயிரம்
ஐயாயிரம் இல்லை, ஐயாயிரம் ஐயாயிரம் போதும்.
சாப்பிட்டது மட்டும் இது.
ஆமா, சாப்பிட்றதுக்கு நீ மட்டும் பாரு.
இருக்க வண்டி பெட்ரோலு சாப்பிட்றதுக்கு அது மீதி வந்து அங்க பாத்துக்கலாம். அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் டீ பப்ஸ் வடை இல்லக்கா டிஃபன் சாப்பிட்டு வருவோம்டா.
ஏய், டீ பப்ஸ் போடா, டீ பப்ஸ் வடை. டீ பப்ஸ் வடை. டிஃபன் சாப்பிடலாம்டா.
ஆட்டாம
சாப்பிட்டு ஒரு டிஃபன் ஹோட்டலில் போய்க்கலானே. சும்மா எப்படிண்ணே?
வரப்பே பாத்துக்கலாம். எல்லா கடையும் எந்தெந்த கடை நல்லா இருக்கும்.
அதான் இப்ப எல்லாமே பிளான் போட்டு தான் வந்திருக்காங்க. சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு.
சரி ரைட்டு, வரப்பே பாத்துக்கலாம். மேப்ல இந்த கடையில நல்லா இருக்கும்.
ஓ, நான் ஆடி தரேனே. அந்த அளவுக்கு எனர்ஜியா வச்சுக்கானே. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ஏய் அதான் ஜப்பு பையனை கூட்டி வந்திருக்கோம்.
ஏய், சும்மா பாட்டு ப்ரோ. நம்மள்ட்ட கரெக்டா இருக்கலாம்டா.
டிஃபன் நம்மள்ட்ட கரெக்டா இருக்குன்னா நமக்கு
இன்னைக்கு தான் மக்கள் எல்லாம் தெரியும்
இதான் பார்த்தோம்.
நம்ம மக்கள் வந்து நம்ம மேட்சை பார்க்க போறாங்க.
பார்க்க போறாங்க. அதனால எடுத்தோடனே சாப்பாடு வீடியோ மாதிரி போட்டா வேலைக்கு ஆகாது.
இன்னைக்கு நம்ம ஆட்டம்
நான் வந்து நான் மேட்சுக்கு போலாம்டா. நெருப்பாரு நான் டீயை சொல்லிட்டு போடா.
ஏய் அதுல பெர்ஃபார்மன்ஸை காட்டணும்டா. இதுல காட்டுறீங்க.
ஏய், நான் முன்னாடி போய் வாங்க பண்ணிட்டு இருக்கேன்டா. நீங்க சாப்பிட்டு எப்படி வாங்கடா, நான் போறேன்டா, போங்கடா. ஏய், வடை சொல்லி சாப்பிட்டு போறேன். நீ போங்க, நான் வரேன், சாப்பிட்டு போறேன். மக்களே, வந்து ஒரு டிஃபென்ஸ் ஒரு ஆல்ரவுண்டர் இறங்கியிருக்கோம். ஃபாரின்ல இருந்து இறங்கியிருக்கோம். வந்துட்டாங்க மேட்சுக்கு.
வந்துட்டாங்க.
வாங்க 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 வாங்க.
ஏய் வர வா வந்துட்டாங்கடா.
தம்பி வந்து ஒன்றரை லட்சம் போட போறாங்க.
பார்த்தோடனே ஒன்றரை லட்சம். இதுதான் foreign player.
Foreign player, foreign player defence எங்க ஆளு.
வாயாங்க
ஒன்றரை லட்சம் மேட்ச் ஒரு லட்சம் மேட்சுக்கு இறங்கியிருக்கோம்.
ப்ரோ ரைட்டா ரைட்டா அடிச்சுட்டானே. அடிச்சிட்டாரு.
அட்வான்ஸ் கேட்டாச்சு ஒரு லட்சம்.
ஆடினா ப்ரோ.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆல்ரவுண்டர் நான் பாடிக்கிறேன். ஆல்ரவுண்டர் இடையில மட்டும் பாடிக்கூடாது.
ஓகே ப்ரோ பொது வலிக்கு மட்டும் வாங்க கெஸ்ட் இறங்கி வச்சு டக்குன்னு கெஸ்ட் பிளேயர் வந்தோன்னே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களோட வேலையை.
நான் பாடிக்கிறேன். டீ குடிச்சிருந்தீங்களா? ஆ, போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க. கெஸ்ட் உள்ள பால் தான் குடிப்பாரு. இவர் பாரின்ல இருந்து வந்திருக்காரு. ப்ரோ வந்து வெயில் சன் கிளாஸ்லாம் போட்டிருக்காப்புல. சாப்பிடுங்க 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 ப்ரோ, சாப்பிடுங்க.
காஃபி ப்ரோ வடை எதுவும்
வடை எதுவும் சாப்பிட்றீங்களா? ஃபுல்லாக இருக்கா? சரி ஓகே. ஜூஸ் ராஜா ஜூஸ் எதுவும் சாப்பிட்றீங்களா? அதை குடிச்சிட்டு பால் ஓகே. ஆ ஓகே ஓகே. கரெக்டாக அடிச்சு மட்டும் கொடுத்துறாங்க.
கொடுத்தலாம் ஆப்ரேட்டருக்கு.
அப்புறம் மேட்சுக்கு வந்துட்டான். ஜூஸ் கீஸ் எதுவும் இருக்கா இல்லையா? எப்போ ரவுண்டு என்ன?
ப்ரோ நம்ம வந்து அதை பார்த்து டீமே அங்கே வரல ப்ரோ. எல்லா டீமும் பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
யாருமே
நம்ம
யாருமே வரல இப்ப.
வரல பாருடா.
ஆமாம் ஆமாம், அதான் ஃபஸ்ட் ரவுண்டு இது சாப்பாடு கேட்க போயிருக்காங்க நம்ம ஆளுங்க. வந்துடுவாங்க, என்ட்ரன்ஸ் கட்டிட்டு சாப்பாடு கேட்க போயிருக்காங்க.
கரெக்டாக போயிட்டா இல்லை?
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏ மாப்பிள்ளை கட்டிட்டியாடா?
சரி சரி.
எப்படா ரவுண்டு? பிளேயர் எல்லாம் ஃபாரின்லேருந்து வந்துருக்காங்க.
சூப்பர் ரவுண்டு.
எப்படா ரவுண்டு?
யார் முதல்ல இங்க மேட்ச்னு சொன்னது? யாரா சொன்னது?
ஏய் பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாத்துலேயும், இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்லலாம்.
இவன் தான்.
ஆனால் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேசிட்டு இருந்தது மட்டும் உன் காதுல நல்லா தெளிவாக விழுந்துச்சு.
ஆமாம் மாப்பிள்ள, ஆமாம் மாப்பிள்ள, அப்புறம் இல்லையா?
அதனால தான் இப்போ டீம் செட் பண்ணி எங்களை கூப்பிட்டு வந்தோம்.
எல்லாரையும் கூட்டி வந்துட்ட.
ஆமாண்டா, முதல் மேட்ச் ஆட போறேன்டா.
ஏன் ப்ரோ, என்ன ப்ரோ ஆச்சு?
என்னடா
ஏய் லேடிஸ் மேட்ச்டா அது.
லேடிஸ் மேட்சா?
டேய் அதனால தான்டா இங்கே பாய்ஸ் யாருமே வரல.
டேய் ஆண்டா டேய்.
இரநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு
அதான்
மாப்பிள்ள, பெண்கள்ன்ற இடத்துல ஆண்கள் பெண்ணிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு மாப்பிள்ள, கோச்சிக்காதீங்க யாரும்.
ஏன் உங்களை நம்பி வந்த மாதிரி ப்ரோ அங்கேருந்து.
சரி விட்றா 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 விட்றா.
வாங்க எங்க குளிச்சுட்டு போவோம், அப்படியே சுத்திட்டு பார்த்துட்டு போவோம் புதுக்கோட்டை.
வா, அதான் பண்ண முடியும். ஏன்டா லேடிஸ் மேட்ச் கூப்பிட்டு வந்தான்டா நம்மள.
சாரி மாப்பிள்ள, சாரி மாப்பிள்ள. சே அட்டம்ப்ட்லாம் போட்டு வந்த மிஸ் ஆயிடுச்சு எல்லாமே.
டேய் வாடா.
ஏய் சாரா சாரா மக்களே, சாரி மக்களே, கோச்சிக்காதீங்க.
பார்த்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் போட்டுருங்க.
பெண்கள் மேட்ச் அது.